God breaks casteism break பண்றார். உங்களுக்கு தெரியுமா, ஒரு யூதனும் ஒரு புறஜாதியும் எண்ணெயும் தண்ணி மாதிரி கலக்கம் படக்கூடாது, அவன் வாசனை படக்கூடாது, அவன் மேல பட்ட காத்து என் மேல படக்கூடாதுன்னு வாழ்ந்த இடத்துல சிலுவைக்கு அப்புறம் சபைக்கு வரான். ஒரு யூதனும் புறஜாதியும் தோல்ல கை போட்டு வரான். அன்னைக்கு இருந்த உலகம் ஏத்துக்கவே முடியல, என்னடா நடக்குதுங்க. அங்கதான் சொல்றது, யூதன் கிரேக்கன்லாம் கிடையாது, எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டிங்கிற சபை இருக்கணுங்கிற. நீங்க ஒரு பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா ஜாதி பாக்காதீங்க, அவங்க என்ன பின்னணின்னு பாக்காதீங்க. I hate this division. இந்த பிரிவினை சபைக்குள்ள இருக்கக்கூடாது. நம்ம சபையில 10 வருஷம் பிரசங்கம் கேட்டு சிலர் பேசுறதெல்லாம் கேட்டா நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. 10 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அடிப்படையிலே பிரச்சனையா இருக்குது. நீங்க எவ்வளவு பெரியவங்க, கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர் உங்களுக்கு எவ்வளவு செய்ய விரும்புறாருன்னு பேசிட்டு இருக்கும்போது விசுவாசித்து அந்த நிலைக்கு வந்துருங்க, அந்த நிலைக்கு வந்துருங்க. சொல்றேன், உங்களுடைய மனநிலைகளை விரிவாக்கி உங்கள் விசுவாசத்தை பெரிதாக்கி உங்களை வாழ வைக்கிற தகப்பனவர். அவருக்கு யாரு தான் முக்கியம்னா நீங்க தான் முக்கியம். உங்களுக்காக ஜீவனையும் கொடுத்து இந்த நிலத்தை மறுபடி வாங்கி உங்களை பொக்கிஷமாக பார்க்கிற தேவன் இருக்கும்போது நீங்க ஏன் இன்னும் குற்ற மனசாட்சியிலும் குறுகிய மனநிலையிலும் இருக்கிறீங்க? அவர் என் நிலைக்கு வந்து என்னோடு பேசி என்னை அவர் நிலைக்கு உயர்த்துகிறவர். I am special to God. எப்படி இஸ்ரவேலை பார்த்து திரளான ஜனத்திலும் நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொன்னாரோ, இன்னைக்கு சபையை பார்த்து சொல்றாரு, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக. நான் சொல்றேன், சர்ச்சினுடைய திங்கிங்லேயே ராயல்டி இருக்கணும், உங்க எண்ணத்திலே ராஜரீகம் இருக்கணும், ராஜரீகம் இருக்கணும். இந்த ஏற்ற தாழ்வு, பிரிவினை இதெல்லாம் உடைச்சு வெளியே வாங்க. அது ஒருவேளை நம்ம கல்ச்சர்ல இருக்கலாம், ஆனா பைபிள்ல கிடையாது. அது காட் பிரேக்ஸ் கேஸ்டிசம் பிரேக் பண்றார். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து வளர்ந்துட்டோம். ஒரு யூதனும் ஒரு புறஜாதியும் எண்ணெயும் தண்ணி மாதிரி கலக்கவே மாட்டாங்க. கலக்கம் படக்கூடாது, அவன் வாசனை படக்கூடாது, அவன் மேல பட்ட காத்து என் மேல படக்கூடாதுன்னு வாழ்ந்த இடத்துல சிலுவைக்கு அப்புறம் சபைக்கு வரான். ஒரு யூதனும் புறஜாதியும் தோல்ல கை போட்டு வரான். அன்னைக்கு இருந்த உலகம் ஏத்துக்கவே முடியல, என்னடா நடக்குதுங்க. அங்கதான் சொல்றது, யூதன் கிரேக்கன்லாம் கிடையாது, எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டிங்கிற. இன்னைக்கு சபை இருக்கணுங்கிற. சபை, நீங்க ஒரு பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா ஜாதி பார்க்காதீங்க, அவங்க என்ன பின்னணின்னு பார்க்காதீங்க. I hate this division. இந்த பிரிவினை சபைக்குள்ள இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், என்ன ரட்சிக்கப்பட்டீங்க?
அந்த அந்த ரட்சிப்பெல்லாம் எப்போ தெரியுதுன்னா, இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும்போது தான் தெரியுது எந்த அளவுக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு. அப்போல்லாம் சகோதர சகோதரியா தெரியலையா? ஆண்டவர் பிள்ளைங்களா தெரியலையா? அவங்களாம் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்கள். தேவன் அப்படிதான் பார்க்கிறாரு, ராஜரீக ஆசாரிய கூட்டம். நீங்க வந்து அப்படி அப்படி நான் இறங்கி போயிட்டா எங்க குடும்பம் என்ன ஆகுறது? நான் சொல்றேன், உங்களோட சேர்ந்தா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்றேன் நான். யாரா இருந்தா நான் உங்களோட சேர்ந்தா அவங்களும் ராஜரீக ஆசாரிய கூட்டமா பார்க்க வைக்கணும். நீங்க ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் எப்படி இருக்கிறீங்களா? பரிசுத்த ஜாதி பேரே பரிசுத்த ஜாதி. அப்புறம் எப்படி இதுல பாவி இருக்க முடியும் கேட்கிறேன். ஜாதியவே என்ன ஆக்கிவிட்டாரு? பரிசுத்த ஜாதின்ட்டாரு. கிறிஸ்து உங்களை பரிசுத்த ஜாதி ஆக்குனதுக்கு அப்புறம் பாவின்னு அடையாளம் காட்டுறது யாரு? உங்களுக்குள்ள ஜீனே அவருடைய பரிசுத்தம் தான் இருக்குது. பரிசுத்த ஜாதியும் அவருக்கு எப்படி இருக்கிறீங்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள்னு எதை சொல். கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. You belong to God. கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். விலைக்கு வாங்கிட்டார் உங்களை. கவலைப்படாதீங்கன்றாரு. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடையவர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள், அவருடைய சுதந்திரம் நீங்க, அவருடைய பொக்கிஷம் நீங்க, உங்களுக்காக தான் உயிரே கொடுத்திருக்கிறாருன்றாரு. இன்னைக்கு பேசின அத்தனை வசனமும் யாரையோ பத்தி பேசல, முழு சபையை பத்தி பேசல, பர்சனலா உங்களை பத்தி பேசுறேன். God loves you. நீங்கள் அவருக்கு ரொம்ப விசேஷமானவர்கள். சர்வ வல்லமை உள்ள தேவன், சகலத்தையும் படைச்சவர், தன்னுடைய மனசுல ரொம்ப நெருக்கமா வச்சு பார்க்கறது யார் தெரியுமா? என்னதான், உங்களை தான். You are very special. ஆண்டவர் யாரை வேணா, யாரை பத்தி வேணா பெருசா நீங்க சொல்லுங்க. ஓ ஏசாயா பெரியவர், எலியா, எலிசா, மோசே, தாவீது சொல்றார், நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம். You are very special to me. உன்னை பெற்றுக்கொள்வதற்காக, உன்னை வாங்குவதற்காக ஜீவனையும் கிரயமாய் கொடுத்தவர். அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் என்ன பண்ணாரா? அன்பு கூர்ந்தா. இத நமக்கு தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப போராடுறாரு, ரொம்ப போராடுறாரு. யாராவது இந்த லவ்வை போய் இவங்கள்ட்ட சொல்லுவாங்களா? யாராவது இந்த லவ்வை இவங்கள்ட்ட சொல்லிடுவாங்களா? ஏன்னா மனுஷன் தேவனை எங்கேயோ வச்சு தள்ளி தள்ளியே நிற்கிறான். ஆனா கர்த்தர் ஆள் அனுப்பிச்சு ஆள் அனுப்பிச்சு பேச விரும்புறாரு. I love you, I love you, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும், நான் உன்னை உயிருக்குயிரா நேசிக்கிறேன், என் ஜீவனையும் கொடுத்து உன்னை நான் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். God is after me. Amen.